பிளாக் டாப் பிரைவேட் லிமிடெட்டில் வந்து லேபராக வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. நேற்று மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு தகவல் வருது, இந்த மாதிரி வந்து ஜிஹெச் கொண்டு போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அது தகவல் அறிஞ்சு நாங்கள் இங்கே வந்து பார்க்கும்போது அவர் அந்த சம்பவ இடத்துலேயே உயிரிழந்ததாக தகவல் சொல்கிறாங்க. காலையில் வந்து அவர் நார்மலாக வேலைக்கு வராரு, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு மணிக்கு சாப்பிட்டதா தகவல் சொல்கிறாங்க. அவர் கூட யாருமே இல்லைங்க. வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் தனியாக வேலை செய்ய விட்டது அந்த கான்ட்ராக்டர் கம்பெனியோடைய தவறுதலும் இருக்குது. அவர் எவ்வளோ நேரத்துக்கு இறந்தாருன்ற தகவலும் தெரியல. யாரோ ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போகும்போது பார்த்துட்டு அந்த தகவலை சொன்னதுக்கப்புறம் அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இது சம்மந்தமாக வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.
பின்னாடி யாருன்னா இருக்க பின்னாடி யாரு?
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டர் நேற்றுலேருந்து கால் பண்ணுறோம், எடுக்கலிங்க. இன்னைக்கு காலையில் ஒரு பத்து மணி அளவில் இங்கே வந்து அங்கே இருக்கிற சூப்பர்வைசர்கிட்டலாம் கேட்கும்போது அவங்க எங்கள் ஃபோனையும் எடுக்கல, எங்களுக்கும் எந்த செக்யூரிட்டியும் இல்லை. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் பேசும்போது கடைசி அவர் சொன்னது என்னன்னா, இங்கே இருக்கிறவங்க யாருக்கும் பிஎஸ்ஐயோ இஎஸ்ஐயோ பிஎஃப்ஓ எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, கொடுக்குற காசை வாங்கிட்டு போக வேண்டியதுதான், எது நடந்தாலும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லைங்க, நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டோம், இந்த இறப்புக்கு வந்து நீங்கள் முறையாக பதில் சொல்லணும்னு சொன்னதுக்கப்புறம் அவர் கடைசி என்ன சொல்கிறாருன்னா, மூணு மணி நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் இது வரைக்கும் அவர்கிட்ட எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. போலீஸ் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. சம்மந்தப்பட்ட நாங்கள் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு, போலீஸ் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. இது வந்து இந்த ஒருவருக்கு மட்டுமே ஏற்பட்ட பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே வேலை செய்கிற எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே செக்யூரிட்டி கிடையாது. ஹைவேல வேலை செய்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் எங்கள் ஊர்லேயே அடிபட்டுட்டாரு. அவர் அடிபட்டதுக்கு வந்து ஒரு பத்து நாள் பாருங்க. இவர் வந்து இவர் பேர் அன்பு, மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து அடிபட்டுட்டார் ஹைவேல. இவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் கூட செய்யல. அது இல்லாமல் ஒரு பத்து நாள் வந்து அவர் ரெஸ்ட் எடுக்கிறார். அந்த பத்து நாளுக்கு ஆப்சென்ட் தான் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு பணமோ சம்பளமோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்ப வந்து அரகண்டா வந்து அந்த கான்ட்ராக்டரை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த கான்ட்ராக்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நேரடியாக ஒரு கான்ட்ராக்டோ அவங்களுக்கான எம்ப்ளாய்க்கான பெனிஃபிட்டோ பண்ணுறது இல்லைங்க. சப் கான்ட்ராக்ட் சப் கான்ட்ராக்ட் ரெண்டு மூணு பேர் கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து அந்த பணத்தை ஆட்டிய போகிறதுல தான் இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு தேவையான விஷயங்களையும் அவங்க சேஃப்டியோ செக்யூரிட்டியோ இது வரைக்கும் பண்ணதில்லைங்க. இது சம்மந்தமாக வந்து இது முறையான த அவங்க வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்போ இதுவோ பண்ணி தரணும்னு சொல்லி இது உங்க மூலியமாக நான் கேட்டுக்கிறேன்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.